அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பாலிட்டியில் அடிப்படை கடமை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்துட்டோம். இப்போ டியூட்டிஸ் கடமைகள் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் பார்த்தோம் அப்படின்னா இதிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸாக இருக்கட்டும், டியூட்டிஸாக இருக்கட்டும், இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து டிபிஎஸ்பியாக இருக்கட்டும், ஒரு ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. சரி, ஓகே. இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம அந்த நாட்டுக்கு என்ன பண்ணணும், நம்மளோட பொறுப்பு பொறுப்பு கடமை அதான். இந்த நாட்டிற்கு, நம்ம பிறந்த இந்திய நாட்டிற்கு நம்ம என்ன கடமை உணர்ச்சியோடு நம்ம இருக்கணும் அப்படின்றதவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரசியலமைப்பில் எழுதியிருக்காங்க. பட் அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடைமுறைக்கு வரும்போது இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்றதே இல்லை, கடமைன்றதே இல்லை. எப்போ தான் இந்த கடமைகளை சேர்த்துருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி சட்ட திருத்தம் பண்ணாங்க அப்படின்னாவே எதுலையாவது ஒரு ஜாயின் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இதில் எதை தான் எதில் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று ஏல தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான்கு பகுதி நான்கு ஏ ஐம்பத்தி ஒன்றில் தான் சேர்த்துருக்காங்க. திருத்தம் அப்படின்னாவே ஏதாவது ஒன்றில் சேர்க்க போகிறாங்கன்னு அர்த்தம். இப்போ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஐம்பத்தி ஒன்றாவது ஐம்பத்தி ஒன்று ஏ ஆர்டிகலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சேர்த்துருக்காங்க. இதுக்கு விமர்சனம் வரும். என்ன பண்ணிடுவோம்னா இதை தனியாக போய் வச்சுருந்தாலாவது இதுக்கு பவர் இருந்திருக்கும், அதை போய் த அதில் போய் சேர்த்ததுனால இதுக்கு என்ன பவர் இருக்குது அப்படின்னு இதில் நிறைய விமர்சனங்கள் வேறு இருக்குது. சில ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா புரியாத மாதிரி வேறு இருக்குது, நீங்கள் கொண்டு வந்திருக்க விதிகள் அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுவாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ அடிப்படை கடமை பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் சோவியத் யூனியன், ஆக்சுவலாக ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்றது நம்ம ரஷ்யாவிலிருந்து தான் எடுத்தோம். நம்மளோட அரசியலமைப்பே கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாடுகள்லேருந்து எடுத்தது தான். அறுபது நாடுகளில் இருக்க அரசியலமைப்பை பார்த்து அதில் இருந்த சிறப்பு இயல்புகளை தான் நம்ம எடுத்திருப்போம். எது ரொம்ப பெஸ்ட் அப்படின்றத பார்த்து நம்ம எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட அறுபது நாடு, அதில் ஒன்று தான் இந்த அடிப்படை கடமைன்றது ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டது. இது நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பத்து கடமைகள் இருந்திருக்கும். ஸ்டார்டிங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் இதை வந்து அடி அரசியலமைப்பில் சேர்த்துருப்பாங்க. அப்படி சேர்க்கும்போது வெறும் பத்து கடமை தான் இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி ஐம்பத்தி ஒன்று ஏல என்ன சேர்த்துருப்பாங்க அப்படின்னா கடைசியாக கே அப்படின்ற ஒன்றை சேர்த்துருப்பாங்க. ஐம்பத்தி ஒன்று ஏ கடைசியாக கே அப்படின்ற ஒன்றை சேர்த்துருக்காங்க. மொத்தம் இப்போ எத்தனை இருக்குன்னா பதினொன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பத்து கடமை தான் இருந்துச்சு. இப்போ அந்த கே லாஸ்ட்டாக ஒன்றை சேர்த்து பதினோரு கடமை இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கூற்றுல வைக்கிறாங்க. எழுபத்தி ஆறில் பத்து கடமை தான். ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தத்தின்படி தற்போது பதினோரு கடமைகள் உள்ளது. பதினோரு கடமைகள் உள்ளது. அதே மாதிரி இந்த அடிப்படை கடமை அப்படின்றது இந்தியாவில் இருக்குது. வேறு எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னா ஜப்பானில் இருக்குது.
வேறு எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னா ஜப்பானில் இந்த மாதிரி அடிப்படை கடமைகள் அப்படின்றதும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க அந்த நாட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்க அடிப்படை கடமையாக வச்சுருக்காங்க. நம்ம அந்த நாட்டுக்கு, நம்ம பிறந்த நாட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத அரசியலமைப்பில் அடிப்படை கடமையாகவே இருக்குது. இதெல்லாம் நம்மளோட கடமை, கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். கடமை அப்படின்றது கண்டிப்பாக பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு தங்கச்சியோட பிறந்த ஒரு பையன் வந்து கண்டிப்பாக அவனுக்கு கடமை அவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்றது. அதே மாதிரி நமக்கு கண்டிப்பான கடமை தான் என்னது, இதில் இருக்க எல்லாமே வந்து அந்த பதினோரு கடமையும் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நமக்கு பிடிக்கலைன்றதுக்காக தேசிய கொடியை கீழே போட்டு மிதிக்கக்கூடாது. அதெல்லாம் கண்டிப்பாக கடமை, மரியாதை கொடுத்தே ஆகணும். சரி, ஓகே. இப்போ இது எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி நான்கு ஐம்பத்தி ஒன்று ஏழில் மொத்தம் பதினோரு கடமைகள் இருக்குது. அந்த பதினோரு கடமைக்கான கமிட்டி இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்போது காங்கிரஸ் இருந்திருப்பாங்க. எழுபத்தி ஆறில் காங்கிரஸ் இருந்திருப்பாங்க. எழுபத்தி ஏழில் தான் மொரார்ஜி தேசாய் வந்திருப்பார், ஜனதா கட்சி வந்திருக்கும். எழுபத்தி ஆறில் ஸ்வரன் சிங் கமிட்டியை அவங்க பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. ஸ்வரன் சிங் தலைமையிலான ஸ்வரன் சிங் அவரோட தலைமையில் ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த கமிட்டி தான் அந்த கடமைகளை சொல்லியிருப்பாங்க. குடிமக்களின் கடமை, குடிமக்களின் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. குடிமக்களின் கடமை அல்லது குடிமக்களோட பொறுப்பு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இவங்க தான் சே சேர்க்க சொல்லியிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளே சேருங்க அப்படின்னு பரிந்துரை பண்ணதே இந்த கமிட்டி தான். இது வந்து காங்கிரஸ் கமிட்டி, காங்கிரஸ் இருந்திருப்பாங்க. ஓகே, அந்த பதினோரு கடமைகளை பார்க்கலாம். பதினோரு கடமைகள் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏ ஐம்பத்தி ஒன்றில் ஏபிசி அப்படின்னு கே வரையும் இருக்குது தற்போது. இந்த ஸ்மால் ஏ பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. தேசிய கொடியை பார்த்தோம் அப்படின்னா கீழே போட்டு மிதிக்கக்கூடாது, ஒரு சல்யூட் பண்ணணும், அதுக்கு ஒரு மரியாதை. ஓகேவா? தேசிய கொடிக்கு மரியாதை கொடுக்கணும், தேசிய சின்னத்துக்கு மரியாதை கொடு மரியாதை கொடுக்கணும். தேசிய கீதம் பாடும்போது ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் வந்து நேரம் நின்னே ஆகணும். அப்போ போய் கீழே விழுகக்கூடாது, அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது, உட்காரக்கூடாது, பேசக்கூடாது. அந்த ஒரு ஐம்பத்தி ரெண்டு செகண்டுக்கு மரியாதை கொடுத்தே ஆகணும். ஓகேவா? அந்த தேசிய கீதம் பாடும்போது தேசிய சின்னத்திற்கு, தேசிய கொடிக்கு எல்லாத்துக்குமே மரியாதை அரசியலமைப்பு. ஓகே, ஓகேவா? இந்த மதித்து நடத்தல், மரியாதை கொடுக்கணும். தேசிய சின்னம், தேசிய கொடி, தேசிய எல்லாத்துக்குமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மரியாதையில் தான் ஆரம்பிக்குது. ஏ வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது கடமை. நமக்கு விருப்பம் இல்லைன்றதுக்காக தேசிய கீதம் பாடும்போது பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசக்கூடாது, மரியாதை கொடுத்தே ஆகணும், அமைதியாக இருந்தே ஆகணும். அடுத்தது அடுத்தது ஐம்பத்தொன்று ஏழு பி, ரெண்டுன்னு கூட ஞாபகம் வச்சுங்க, இல்லைன்னா பின்னு ஞாபகம் வச்சுங்க. இது என்ன அப்படின்னா சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய எண்ணங்களை நம்மளும் வளர்க்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மகாத்மா காந்தி வந்து அஹிம்சையை ஃபாலோ பண்ணார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணணும், அதை தான் வளர்க்கணுமே தவிர அஹிம்சைக்கு எதிராக வந்து நம்ம செயல்படக்கூடாது. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் அடைவதற்கு என்னென்ன நோக்கங்கள் எல்லாமே இருந்துச்சோ அந்த எல்லாத்தையுமே நம்மளும் என்ன பண்ணணும், அப்படியே ஃபாலோ பண்ணணும், அப்படியே நம்ம வளர்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னா மகாத்மா ஃபாலோ பண்ண அஹிம்சையை சொல்லலாம். அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்கிறோம். அஹிம்சை வழி தானே. ஒரு கணத்தை ஒரு கணத்தில் அரைஞ்சா இன்னொரு கணத்தில் காட்டு அப்படின்னு இன்னொரு கணத்தையும் காட்டணும் அப்படின்னு மகாத்மா சொன்னார். பட் அதை அப்படியே நம்ம இது பண்ணலைனாலும் அஹிம்சைக்கு எதிராக ஒன்றும் நம்ம செயல்படலை. அஹிம்சையை வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை வந்து வளர்த்துட்டு தான் இருக்கிறோம். அமைதி, அஹிம்சை, அதான் சுதந்திர போராட்டத்திற்கு என்னெல்லாம் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு என்ன எல்லாம் என்ன கொள்கையெல்லாம் நம்ம லீடர்ஸ் ஃபாலோ பண்ணாங்களோ அந்த கொள்கை எல்லாத்தையுமே நம்மளும் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அகெயின்ஸ்டாக நம்ம செயல்படக்கூடாது. அதுதான் வந்து இந்த ரெண்டாவது. அடுத்து மூணாவது சி. இதுவும் வேறு ஒன்றும் இல்லை, இதுவும் ஈஸியான ஒன்று தான். இது என்ன அப்படின்னா இந்த இறையாண்மைன்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு, இதை பாதுகாக்கணும். இறையாண்மை அப்படின்ற வார்த்தைக்கான மீனிங் என்ன அப்படின்னா, இறையாண்மை நம்மளோட உள்நாட்டு விவகாரங்களில் வெளிநாடு தலையிடக்கூடாது. நம்மளும் வெளிநாட்டோட விஷயத்தில் நம்மளோட மூக்கை போய் அங்கே நுழைக்கக்கூடாது. நம்ம விஷயத்தில் அவங்க வந்து கால் வைக்கக்கூடாது, அவங்களோட விஷயத்தில் நம்ம கால் வைக்கக்கூடாது. இதுதான் இறையாண்மை. இப்போ ஒரு இப்போ சமீபத்தில் கூட ஒரு நியூஸ் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, முன்னாள் முன்னாள் பிரதமர், முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்தி அம்மையார் பற்றி கன்னடாவில் வந்து ஒரு சின்ன விமர்சனம். ஏன்னா அவங்க சீக்கியர்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். அந்த அதனால தான் அவரே கொன்றிருப்பார், சுட்டிருப்பார் பாதுகாவலர். சரி, ஓகே. அதனால் கன்னடாவில் சீக்கியர்கள் தான். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த அம்மாவோட புகைப்படத்தை வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணியிருப்பாங்க கன்னடாவில். அதுக்கு உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்தியா ஃபுல்லாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பண்ணியிருப்பாருன்னா உடனே கொந்தளிச்சிருப்பார். ஏன்னா அது நம்ம நாட்டோட முதல் பெண் பிரதமர். அவங்க வந்து இங்கே பிஜேபி காங்கிரஸ்னு இங்கே அடிச்சுக்கிட்டாலும் வெளியில் என்ன பண்ணுறாங்க, உடனே கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. ஏன்னா கன்னடாவோட தூதுவர் இங்கே வந்து டெல்லியில் இருப்பார். அவர்கிட்ட என்ன பண்ணலாம், இந்த எங்கள் நாட்டோட இறையாண்மையை என்ன பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் வந்து எந்த இதுவுமே விமர்சனம் பண்ணக்கூடாது. இறையாண்மை அப்படின்றது நம்ம நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். காங்கிரஸ், பிஜேபி, ஆம் ஆத்மி கட்சின்னு நம்ம அடிச்சுக்கலாமே தவிர வெளிநாடு என்ன பண்ணக்கூடாது, உள்ளே வந்து ஒன்றுமே வந்து பண்ணக்கூடாது. அதான் வந்து இறையாண்மை. நம்மளோட இறையாண்மை விஷயங்களை அவங்க வந்து தலையிடவே கூடாது. அதே மாதிரி நமக்குள்ள ஒரு ஒற்றுமை, இப்போ தான் சொன்னேன், எதிர்கட்சியாக இருந்தாலும் உடனே வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பண்ணாருன்னா குரல் கொடுத்துட்டாரு. ஸோ அது வந்து நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னு கன்னட தூதுவருக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. இப்போ கன்னடா இதவே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க டெல்லியில். ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. சரி, ஓகே. அதே மாதிரி ஒற்றுமை ஒருமைப்பாடை நம்ம வந்து அந்த விட்டு கொடுக்காம இருக்கணும். அதுதான் வந்து சி. அடுத்தது இந்த ஃபோர்த்து என்ன அப்படின்னா டி. இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தேச பணியாற்ற எந்நேரமும் ரெடியாக இருக்கணும். நம்ம போவோமா? போக மாட்டோம். இது என்ன அப்படின்னா தேச பணியாற்ற எந்நேரமும். இப்போ நமக்கு ஒரு கால் வருது, பாகிஸ்தான் பார்டரில் ஒரு பாதுகாப்புக்கு இளைஞர்கள் தேவை அப்படின்னு என்ன பண்ணிடுவோம், போன சுவிட்சாக பண்ணிவிட்டு தூங்கிடுவோம். போவோமா? போக மாட்டோம். ஆனால் போனோம். தேச பணியாற்ற எந்நேரமும் ரெடியாக இருக்கணும். நம்ம இந்திய மக்களுக்காக தேச பணியாற்ற எந்நேரமும் ரெடியாக இருக்கணுன்றதெல்லாம் கடமை, போயே ஆகணும். ஓகேவா? அதுதான் தேச பணியாற்ற வேண்டும் எந்நேரமும். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா இ. இது வேற ஒன்றும் இல்லை, பெண்களை வந்து கண்ணியமாக நடத்தணும். இந்தியாவில் இருக்க எல்லாருமே வந்து பிரதர்ஸ் அண்டு சிஸ்டர்ஸ் தான், சகோதர சகோதரிகள், சகோதரத்துவத்தோடும் இருக்க வேண்டும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். பெண்களுக்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுத்தே ஆகணும். அதுதான் இந்த இ. அடுத்தது எஃப். எஃப் என்ன அப்படின்னா நம்மளோட பாரம்பரியம் கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணணும். பாரம்பரியம் கலாச்சாரத்தை, மேற்கத்திய பாரம்பரியத்தை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நம்மளோட என்ன பாரம்பரியமோ அதை வந்து நம்ம கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதான் நம்ம நாட்டோட உயரிய பாரம்பரிய கலாச்சார பண்புகளை ஃபாலோ பண்ணுறது. அடுத்தது இந்த ஜி. ஜி வந்து இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, மரங்களை வெட்டக்கூடாது, காடுகளை பாதுகாக்கணும், வன உயிரிகளை கொல்லக்கூடாது, யானையை கொல்லக்கூடாது, அந்த மாதிரி தந்தத்துக்காக யானையை தெரியாமல் கொல்லக்கூடாது, வெளிநாட்டில் விற்கக்கூடாது. அந்த மாதிரி சில இதுதான் என்ன அப்படின்னா ஆறுகள், காடுகள், ஏரிகள், வனவிலங்குகள், இந்த இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அது கண்டினியூவாக அந்த இடத்துல வாழ்கிறதுக்கான வழிவகை செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீலகிரி வரையாடு திட்டத்தை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா அடிபட்டு இருக்கிற வரையாடுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி திரும்ப அதை வந்து நல்லா ஹெல்த்தாக வந்து வாழ வைக்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா அந்த இடத்துல நீலகிரியில் கண்டினியூவாக கண்டினியூவாக தொடர்ச்சியாக வரையாடு வாழ்வதற்கு ஏற்ற சூழலை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இருபத்தஞ்சு கோடியில் அந்த ஸ்கீம் தொடங்கியிருக்காங்க, தமிழ்நாடு வரையாடு திட்டம். அந்த வ வரையாடு வந்து நீலகிரியில் கண்டினியூவாக தொடர்ந்து வாழ்கிறதற்கான ஏற்ற சூழலை யார் ஏற்படுத்தி கொடுப்பா? கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் அந்த ஐம்பத்தி ஒன்று ஏழு ஜி. அது வந்து கடமை தான், நம்ம ஒவ்வொருத்தவங்களோட கடமை தான். கண்டினியூவாக வனவிலங்குகள் அந்த இடத்துல அந்த வாழ்கிறதுக்கு தகுந்த எல்லாத்தையும் அழிச்சிட்டு அந்த விலங்கு அங்கேருந்து விரட்டக்கூடாது, வாழ்வதற்கு தகுந்த சூழலை அந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுக்கணும். அதான் ஜி. அடுத்தது ஹச். இந்த ஹச்சில் தான் வந்து நிறைய விமர்சனங்கள் வரும். என்ன அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல். தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. விஞ்ஞானம்னு சொல்லுவாங்க, அறிவியல் கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. எது தொடர்பான அறிவியல் புரியாமல் இருக்கும். அறிவியல் கோட்பாடு, அதுக்கப்புறம் மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை, அதான் விஞ்ஞானம், ஆராய்ச்சி மனப்பான்மை, இதெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரோ பண்ணுறாங்கல்ல, ஒரு ஸ்கீம் இருக்கும், யுவ் யுவா யு என்னமோ ஒரு ஸ்கீம் இருக்கும், யுவாகின்னு நினைக்கிறேன். அந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னா இஸ்ரோ வந்து இளைஞர்களை, சின்ன சின்ன இளைஞர்கள்ன்றதை விட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை வந்து அவங்களுக்கு இஸ்ரோவுக்கு அழைச்சிட்டு போவாங்க. இஸ்ரோவுக்கு அழைச்சிட்டு போய், ஏன்னா அதெல்லாம் பார்க்கும்போது குழந்தைகளுக்கு என்ன வரும் அப்படின்னா ஒரு ஆர்வம் வரும். நம்மளும் வந்து வருங்காலத்தில் சயின்டிஸ்ட் ஆகணும், இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் குழந்தைகளுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி ஸ்கீம் எல்லாம் இஸ்ரோ செயல்படுத்துகிறாங்க. அதுதான் இது என்ன அப்படின்னா அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். இப்போ நமக்கு வருமா அறிவியல் மனப்பான்மை? வராது. ஏஜ் எல்லாம் பார் ஆயிடுச்சு, இன்னிலாம் நமக்கு வராது. இப்போ எதில் போகிறோமோ அதிலே தான் போயிடணும். சின்ன குழந்தைகளுக்கு வரும், ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு வரும். அதுக்காக தான் அந்த மாதிரி ஸ்கீம் எல்லாம் செயல்படுத்துகிறாங்க.
ஓகே, அதை தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐம்பத்தொன்று ஏ ஹச்சில் வந்து சொல்லியிருக்காங்க. யுவிகா அப்படின்ற ஒரு ஸ்கீம் இஸ்ரோ செயல்படுத்துறது பள்ளி மாணவர்களுக்காக. அந்த அறிவியல் மனப்பான்மையை வந்து வளர்க்க வேண்டும் அப்படின்றதான் இந்த ஹச். அடுத்தது வந்து ஐ. இது வந்து என்னென்னா வன்முறையை தூண்டக்கூடாது. வன்முறையை வந்து வன்முறையை கைவிட்டு விட்டு பொது சொத்துக்களை பாதுகாக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், பொது சொத்துக்கள் எப்படா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கோம். அதனால் அது வந்து கடமை, வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை நம்ம எல்லாருமே சேர்ந்து பாதுகாக்கணும். அதான் வந்து ஐ. அடுத்தது என்ன அப்படின்னா ஜே. இந்த ஜே அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை. ஐம்பத்தி ஒன்று ஏ ஜே வந்து தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட வேண்டும். எது வந்து சிறந்தது, தனிப்பட்ட ஒரு ஒரு திட்டமாக ஒரு செயல்பாடாக இருக்கட்டும், சிற கூட்டு செயல்பாடாக இருக்கட்டும், சிறந்தவற்றை நோக்கி செயல்பட வேண்டும். நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா சிறந்தவற்றை நோக்கி செயல்பட வேண்டும். சிறந்தது எதுன்னு தெரிஞ்சால் செயல்பட தானே போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய புரியாத மாதிரியே இருக்கும். அந்த ஜே அந்த ஹச்சு எது சிறந்தது அப்படின்றது நமக்கு என்ன தெரியும்? தனிப்பட்ட ஒரு செயல்களாக இருக்கட்டும், கூட்டு செயல்பாடாக இருக்கட்டும், அனைத்து செயல்பாடுகளும் சிறந்தவற்றை நோக்கி நம்மளை செயல்பட சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. அடுத்தது கே. இந்த கே அப்படின்றது பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு குழப்பம். ஆறு வயதிலிருந்து பதினான்கு வயது உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி, அனைவரும் கல்வி பெற வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா கடமையாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டுலலாம் பார்த்திங்கன்னா இது கடமையில் தான் இருந்துச்சு. எண்பத்தி ஆறாவது சட்டத்திட்டம் பதினோராவது கடமை. ஆனால் இது பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஏழையும் இருக்கும், கடமையாகவும் இருக்குது. குழந்தைகள் படிக்க வேண்டும் அப்படின்றது கடமையாகவும் இருக்குது. கடமைகளாக இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் அங்கே உரிமையாகவே போயிருச்சு. இருபத்தொன்று ஏன்னு அரசியலமைப்பு அடிப்படை உரிமையிலே இருக்குது. இருபத்தி ஒன்று ஏழையும் இதே தான், இருபத்தி ஒன்று ஏழையும் இதே தான் இருக்குது. உரிமையாக இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க பண்ணி ஆகணும். ஆக்சுவலாக கடமையாக இருக்கும்போதும் பண்ணி தான் ஆகணும். ரெண்டு இடத்துலையுமே படிப்போட முக்கியத்துவம் அறிஞ்சு அரசியலமைப்பில் இரு இடங்களில் ஒரே வந்து ஒரே இது வந்து இருக்குது. இந்த ஆறு வயதிலிருந்து பதினாலு வயது உட்பட்ட குழந்தைகள் கண்டிப்பாக படிக்க வேண்டும் அப்படின்றது இருபத்தி ஒன்று ஏழு இருக்குது, இங்கே ஐம்பத்தி ஒன்று ஏ கேலையும் இருக்குது. ஓகே, அவ்வளோதான். அடுத்தது நம்ம அந்த வர்மா கமிட்டி பார்க்க போகிறோம். இப்போ நான் இவ்வளோ நேரம் வந்து கத்தி கத்தி சொல்லிகிட்டு இருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னா இது எல்லாமே அடிப்படை கடமைன்றதை சொன்னேன். ஆனால் வர்மா கமிட்டி என்ன பண்ணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே சட்டமாக கொண்டு வாங்க. இப்போ அந்த கடமை அப்படின்றத போது இந்த ஒரு கடமை பண்ணலைன்னா நீதிமன்றத்தில் போய் கேட்க முடியாது. இந்த கடமையை வந்து இப்போ ஒரு தேசிய கொடியை போட்டு கீழே போட்டு மிதிச்சிட்டோம், நீதிமன்றம் போக முடியுமா? போக முடியாது. எங்கே தான் போக முடியும்?
இதை வந்து நம்ம பனிஷ் பண்ணணும்னு நினச்சோம்னா பார்லிமெண்ட்டில் போய் தான் சட்டம் இயற்ற முடியுமே தவிர நீதிமன்றம் அடிப்படை கடமைக்கு கீழே நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு எந்த ஒரு உரிமையுமே இல்லை. ஆனால் எங்கே போகலாம்? பார்லிமெண்ட்டில் போய் சட்டம் இயற்றலாம். நீதிமன்றத்தால் நிலைநாட்ட முடியாது. பாராளுமன்றம் என்ன பண்ணலாம் அப்படின்னா தக்க சட்டம் இயற்றுவதன் மூலம் நடவடிக்கை எடுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு தேசிய கொடியை கீழே போட்டு மிதிச்சிட்டேன் அப்படின்னா நீதிமன்றத்தில் போய் எனக்கு பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்க முடியாது. ஆனால் பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் இயற்றி தேச துரோக சட்டம் ஏதோ ஒரு சட்டத்தை பார்லிமெண்ட் இயற்றுவாங்க. அந்த சட்டத்தின் கீழே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் நீதிமன்றம் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காது. ஆனால் பார்லிமெண்ட் வந்து ஒரு சட்டம் இயற்றுவாங்க, தேச துரோக சட்டம் அப்படின்ற இயற்றியிருக்காங்க. அந்த வர்மா கமிட்டியை அந்த தான் பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. வர்மா கமிட்டி என்ன தான் பரிந்துரை பண்ணுவாங்கன்னா மேலே இருக்க எல்லா டியூட்டிஸ் எல்லா கடமைகளுக்குமே சில சட்டங்கள் கொண்டு வாங்க, சட்ட வடிவம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், தேச துரோக சட்டம்னே ஒன்று இருக்கும். ஓகே, இதில் கொடுக்கல. தேச துரோக சட்டம்ன்ற பேரில் நமக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கலாம். நீதிமன்றத்தில் போய் நமக்கு தண்டனை கிடைக்காது. அதில் ஏதோ நான் ஒன்றை வந்து பண்ணலை, அடிப்படை கடமையில் ஏதோ ஒன்று நான் ஃபாலோ பண்ணலைன்னா யாரும் என்னை பனிஷ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் இயற்றி என்ன பண்ணுவாங்க, என்னைய பனிஷ் பண்ணிடுவாங்க. அதை சொல்கிறதான் இந்த வர்மா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வந்திருக்கும். வர்மா கமிட்டி என்ன பண்ணுவோம்னா இந்த அடிப்படை கடமைகளுக்கு சட்ட வடிவம் கொடுக்க பரிந்துரை செய்தது. சட்ட வடிவம் கொடுக்க பரிந்துரை செய்தது. இப்போ பாருங்கள், ஐம்பத்தி ஒன்று ஏ ஜியில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா காடுகளை பாதுகாக்கணும், வள காட்டு விலங்குகளை பாதுகாக்கணும், தகுந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும், ஆறுகளை பாதுகாக்கணும், அமிலத்தை கொண்டு போய் அதில் கொட்டக்கூடாது, மாசுபாடை கொட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது ஃபாலோ பண்ணுறோமா? ஃபாலோ சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, சில பேர் ஃபாலோ பண்ணல. ஆனால் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம்ன்ற ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. வன பாதுகாப்பு சட்டம்ன்றதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கொண்டு வந்தாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம்ன்றது எண்பத்தி ஆறில் கொண்டுட்டு வந்துட்டாங்க. இந்த சட்டத்தின் கீழே நமக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. ஒரு சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாக்காமல் மரத்தை வெட்டினோம்னா நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தண்டனை கொடுப்பாங்க, தண்டனை கொடுப்பாங்க. அடிப்படை கடமைக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி ஒன்றும் இல்லை. அடிப்படை கடமையில் இருக்க அந்த பத்து பதினோரு கடமை நான் பண்ணலைன்னா யாரும் எனக்கு தண்டனை கொடுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி சட்டங்கள் அந்த கடமைகள் கடமைகளோடு தொடர்புடைய சில சட்டங்களை பாராளுமன்றம் இயற்றியுள்ளது. அந்த சட்டத்தின் கீழே எனக்கு தண்டனை கொடுப்பாங்க. அதுக்கு அந்த பரிந்துரை கண்டிப்பாக சட்ட வடிவம் கொடுத்தே ஆக வேண்டும்னு வந்தது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வர்மா கமிட்டி. வர்மா கமிட்டி அடிப்படையில் இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு கீழே எல்லாத்துக்குமே சட்ட வடிவம் கொடுத்துருக்காங்க. நிறையா பண்ணியிருக்காங்க. அந்த கடமைகளுக்கு தொடர்பாக சட்டம் இயற்றியிருக்காங்க. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், வன பாதுகாப்பு சட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எண்பத்தி ஆறு. அடுத்தது ஐம்பத்தி ஒன்று ஏ. இந்த ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்றது வந்து தேசிய சின்னங்களை பாதுகாக்கணும், தேசிய கீதம் பாடும்போது பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருக்குது, மரியாதை கொடுக்கணும். தேசிய சின்னங்கள் சட்டம் வந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. தேசிய சின்னங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. கண்ணியமாக இருக்கணும், அது ஆக்சுவலாக அந்த மரியாதை தான்.
தேசிய சின்னங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும்ன்றதான் இந்த சட்டங்களும் சொல்லுது. அந்த கடமைக்கு கீழே நமக்கு பனிஷ்மெண்ட் இல்லை. ஆனால் இந்த சட்டத்தின் கீழே என்ன இருக்குது? நமக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது. இதை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வர்மா கமிட்டியை போட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, அவங்க பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. இன்னும் எதுக்கெல்லாம் இந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க வந்து வர்மா கமிட்டி வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த கடமைகள் இருக்குல்ல, பத்து கடமைகளுக்குமே ப சாரி பதினோரு கடமைகளுக்குமே சட்ட வடிவங்கள் கொடுப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி தான் அந்த வர்மா கமிட்டி. இது எல்லாமே எக்ஸாம்பிள்ஸ், இந்த சட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியுறதுக்காக நான் எக்ஸாம்பிள்ஸாக கொடுத்துருக்கேன். அடுத்தது இன்னும் சில சட்டங்கள், அடிப்படை சாரி குடிமை உரிமையல் சட்டம், குடிமை உரிமையல் சட்டம், சட்டவிரோத தடுப்பு சட்டம். இதுதான் அதை சட்டவிரோத தடுப்பு சட்டம் சொன்னேன்னா, ஏதாவது இறையாண்மை, அந்த நாட்டோட இறையாண்மை பாதிக்கிற மாதிரி நம்ம ஒன்று பண்ணிட்டோம், நம்ம நாட்டோட ஒரு சீக்ரெட்டை போய் வெளிநாட்டில் சொல்லிட்டோம்னா சட்டவிரோத தடுப்பு சட்டத்தின் கீழே என்னை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. நாட்டோட இறையாண்மையை பாதிக்குதுல, ஒற்றுமையை பாதிக்குது, ஒருமைப்பாடை பாதிக்குதுன்னு சொல்லிட்டு என்னை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. ஆனால் அடிப்படை கடமையிலே இருக்குது, அதெல்லாம் உன்னோட கடமை, வெளிநாட்டில் போய் ஒரு சீக்கிரட்டை சொல்லக்கூடாதுன்றது கடமையிலே இருக்குது. ஆனால் நான் வந்து அதை மீறுறேன், மீறும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சட்டவிரோத தடுப்பு சட்டத்தின் கீழே என்னை தூக்கி உள்ளே போடுவாங்க. அடிப்படை கடமை மீறினதுக்காக என்னை நீதிமன்றம் வந்து ஒன்றும் பண்ணாது, ஆனால் இந்த சட்டத்தின் கீழே என்னை பனிஷ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நிறையா சட்டங்கள் இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிள்ஸாக ஒரு நாலஞ்சு சட்டம் தான் கொடுத்துருக்கேன். அடுத்தது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இது பார்த்திங்கன்னா அந்த ஐம்பத்தி ஒன்று ஏ ஐயில் ஒன்று இருக்கும். ஏன்னா வன்முறையை தூண்டுறது, அந்த பொது சொத்துக்களை ஆட்டை போடுறது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு எம்பி கூட சமீபத்தில் எந்த மாநிலம்னு மறந்துட்டேன், அந்த மாநிலத்திலேருந்து ஒரு எம்பியை வந்து அதிகமான சொத்து வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு அவரை இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் கீழே தூக்கிட்டாங்க. அவரை தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார், நான் வந்து பொது சொத்துக்களெல்லாம் ஆட்டையை போடல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து எம்பி ஆயிட்டார். ஆனார ஆமாம் ஓகே, ஆனால் ப்ரூவ் பண்ணிட்டார். அந்த அது எல்லாமே எந்த சட்டத்தின் கீழே பனிஷ் பண்ணுவாங்கன்னா இதுதான் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். அந்த சொத்துக்களை வந்து அதிகமாக வச்சுருக்கிறது, பொது சொத்துக்களை வந்து அபகரிக்கிறது, அது எல்லாமே வந்து பனிஷ் பண்ணுவாங்க, தண்டனை வழங்குவாங்க. எதுக்கு கீழே தண்டனை வழங்குவாங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட சட்டம். பொது சொத்துக்களை மக்களாகிய நம்ம ஒன்றும் எடுத்துக்கிறது இல்லை, இந்த எம்பி எம்எல்ஏன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எல்லாரையுமே என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்றின் கீழே அவங்களுக்கு தண்டனையை வழங்குவாங்க, தண்டனை வழங்குவாங்க. ஸோ இப்போ ராகுல் காந்தி கூட சமீபத்தில் அந்த வன்முறையை தூண்டுற மாதிரி மோடி சமூகத்தை பேசுனதுக்காக தான் அவரை வந்து பனிஷ் பண்ணியிருப்பாங்க, தண்டனை வழங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அது இல்லை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. சரி, ஓகே. இது எல்லாமே இங்கே இருக்கிற அனைத்து கடமைகளுக்கும் சட்ட வடிவம் வழங்க வேண்டும். இது ஒரு சில சட்டங்கள் தான். இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தான் கமிட்டியே வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி வந்த சட்டங்கள் சில சொன்னேன். தொண்ணூற்றி ஒன்பதுக்கு அப்புறம் இந்த கமிட்டி நிறையா சொல்லியிருப்பாங்க, இந்த சட்டம் கொண்டு வாங்க, அந்த மாதிரி அந்த கடமைகளுக்கு ஏற்ற பல சட்டங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதான் வர்மா கமிட்டி, வர்மா குழு கமிட்டி, வர்மா குழு பார்த்தீங்க அப்படின்னா சட்ட வடிவம் கொடுக்கணும். சட்ட வடிவத்தின் கீழே தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். அடிப்படை கடமையை மீறுபவருக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். அடிப்படை கடமைகள் தொடர்பாக சட்டம் இயற்றுவதுதான் இந்த கமிட்டி. ஓகே, அவ்வளோதான். இந்த கடமைகளை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வர்மா கமிட்டி எந்த வருஷம், ப்ளஸ் இந்த கடமைகளை பரிந்துரை பண்ணது எந்த கமிட்டி, ஸ்வரன் சிங் கமிட்டி. அது மாதிரி நான் எழுபத்தி ஆறில் தான் கடமைகளே வந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கடமைன்ற ஒன்றே இல்லை, எழுபத்தி ஆறில் தான் வந்துச்சு. அதுவும் பத்து கடமை தான் இருந்திருக்கும். அதுவும் காங்கிரஸ் பார்த்திங்கன்னா எட்டு கடமை தான் ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கடமை. சரி, ஓகே. அந்த எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பதினோரு கடமைகள் இருந்திருக்கும். இப்போ பதினோரு கடமை இருக்குது. ஃபைனலாக அந்த கே அப்படின்ற ஒன்று, ஆறு வயதிலிருந்து பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு என்னது கட்டாய கல்வி. அங்கே அடிப்படை உரிமையிலையும் இருக்குது, இருபத்தொன்று ஏழையும் இருக்குது, இங்கே ஐம்பத்தி ஒன்று ஏ கேலையும் இருக்குது. அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து டிபிஎஸ்பி பார்ப்போம். அது பெரிய ஒரு கதை. டிபிஎஸ்பியை மூணு தான் பிரித்து அதுலேருந்து எப்போவுமே ஒரு கொஷின் கேட்பாங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.